வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒருவருக்கு பூமியை பூமி பாக்கியம் இருக்கிறதா? பூமி பாக்கியம் கிடைக்குமா? கிடைத்த பாக்கியம் நிலைக்குமா? நிலைப்பதற்கு அவர் கிரகங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணணும்? வாங்குறதுக்கு அவருக்கு கிரகங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது பூமி பாக்கியம் இருக்கக்கூடிய அமைப்புக்கும் அது வாங்கினால் நிரந்தரமாக நிலைக்கக்கூடிய அமைப்புக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக கட்ட அமைப்பு எப்படி இருந்தால், இல்லை அதை எப்படி செயல்படுத்தினால் நிலைக்க வைக்க முடியுங்கிறதையும் இந்த பதிவுல நாம சொல்ல போறோம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் சனியை கடந்த செவ்வாய், அதாவது சனி பகவானை கடந்த செவ்வாய், செவ்வாய் பகவானை கடந்த குரு, அதே போல சுக்கிர பகவானை தன் நாலாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடத்தில் செவ்வாய், செவ்வாய்க்கு நான்காம் பார்வையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அதே போல ஏழாம் பார்வையில் குரு சனி பகவான், அதே போல குருவுக்கு ஐந்தாம் பார்வையில் சுக்கிர பகவான், அதே போல கேதுவுக்கு மூணாம் பார்வையில் குரு பகவான், ராகுவுக்கு மூன்றாம் பார்வையில் குரு பகவான். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா அவங்க பூமி வாங்கிடுவாங்க. அதாவது ஒரு இடம் கண்டிப்பாலும் வாங்கிடுவாங்க. இது நிலைக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சம்பந்தப்பட்ட சூரியன், சூரியன் சம்பந்தப்பட்ட செவ்வாய், அதாவது செவ்வாய் சூரியன் குரு இந்த மூணு பேருமே ஜாதகத்துல ஏதாவது ஒரு இடத்துல சம்பந்தப்படணும். அப்பதான் அந்த வாங்கின சொத்து நிலைக்கும், அந்த சொத்து பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி அடையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு ராகு இந்த செவ்வாய் சூரியனோட சம்பந்தப்படணும். இந்த செவ்வாய் சூரியனோட சம்பந்தப்பட்ட ராகு குருவுக்கு சுக்கிரனுடைய பலம் வேணும். அப்ப அந்த சுக்கிரனுடைய பலத்துல இருக்கக்கூடிய அமைப்புல அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி கூட இருந்தா மட்டும்தான் அது நிலைக்கும் அப்படின்னு நம்ம ஜாதகத்துல சொல்லலாம். அப்போ ஒருவருக்கு ஜாதகத்தில் நான்காம் அதிபதி, எப்பவுமே நான்காம் அதிபதி பணபரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு அதிபதிகளோட எப்படியாவது சம்பந்தப்படணும். அந்த அதிபதிகளுடைய தொடர்பு இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு குரு பார்வையும் வேணும். ஒரு ஒரு ஜாதகத்திற்கு நான்காம் அதிபதிக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு அதிபதிகளுடைய சம்பந்தம் வேணும். அந்த இடத்துல குரு பார்வையும் வேணும். அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு அந்த ஒரு சொத்து வாங்கக்கூடியதோ, நல்ல வீடு மனை பெரிதாக கட்டக்கூடியதோ, வண்டி வாகனங்கள் லக்ஸரியாகவோ இல்லை சாதாரணமாகவோ வாங்கக்கூடிய வண்டி வாகனத்துக்கோ இந்த அதிபதியில எந்த அதிபதி சொ பந்தப்படுறாரோ, சொந்தப்படுகிறாரோ, பலப்பெறுகிறாரோ அப்பதான் அந்த இடம் வலுவாகிறது. அந்த செயல்ல அவங்க கெட்டிக்காரனா இருக்காங்க. இந்த நான்கு அதிபதியும் சேர்ந்து நாலாம் அதிபதியோடைய தொடர்பு பெற்று அவங்க எல்லா விஷயத்திலையும் அடிச்சு தூள் கிளப்பிடுவாங்க. அந்த ஜாதகம் கெங்கேமமான ஜாதகம்னு சொல்லலாம். அதாவது மணிமகுடம் சூட்டக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளும் அவர் ஜாதகத்தில் சிறப்பான அம்சங்களை கொண்டதாகத்தான் அமையும். அந்த மாதிரி அமைப்பு வந்தா அப்போ ஒருவருக்கு பூமி மலை நிலைக்கணும்னா எப்பவுமே பார்த்துக்குங்க, செவ்வாயை கடந்த குரு இருந்தால் பூமி மனம் வாங்கிடுவாங்க. சனி பகவானை கடந்த செவ்வாய் பகவான் இருந்தாலும் பூமி மனம் வாங்கிடுவாங்க. லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சந்திரனோட தொடர்பு பெற்றிருந்தாலும், லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சந்திரனோட தொடர்பு பெற்றிருந்தாலும் அவங்க பூமி இடம் வாங்கிடுவாங்க. அதே போல இந்த பூமி மலை நிலைக்கணும்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு கூடையவனுடைய தொடர்பு நாலாம் அதிபதிக்கு ஒரு இரண்டு பேருடைய தொடர்பாவது வேணும் லக்னத்திற்கு. ராசிக்கும் இல்லைன்னா ஒரு இரண்டு பேருடைய தொடர்பாவது வேணும். இந்த தொடர்பு இருந்ததுன்னா அவங்க நிலையான ஒரு வீட்டை கட்டி சந்தோஷமா இருப்பாங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.